இன்றைக்கு நம்முடைய ஜனங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஊழியக்காரங்க அப்படிங்கிற போர்வையில் யார் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கிறாங்க. தொடர்ந்து நாம் நல்ல விதை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து செய்த பிரசங்கங்களை தியானம் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு அதே போலத்தான் மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இந்த பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது வரையிலும் உள்ளடங்கி இருக்கிறதான ஒரு முக்கியமான காரியத்தை நான் உங்க கூட தியானிக்க போகிறேன். நிச்சயமாகவே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, விசுவாச குடும்பத்தாருக்கும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கும் இது ரொம்ப பிரயோஜனமான ஒரு தியானமாக இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். அது எப்படி ஆரம்பமாகுது? கர்த்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். நல்லா கவனிச்சிட்டே வாங்க பிரதர்ஸ். கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்திருந்தா ஒருவேளை நாம் இதை தியானிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நிறைய பேர் சொல்கிற காரியம் என்ன? கர்த்தருடைய ஊழியக்காரர்களை பற்றி நீங்கள் பேசாதீங்க, கர்த்தருடைய ஊழியக்காரங்க செய்கிறதான சில காரியங்களை விமர்சனப்படுத்தாதீங்க, ஜனங்களுக்கு முன்பு அதை பேசாதீங்க. அப்படி பேசுனீங்க அப்படின்னா ஜனங்களுக்கு ஊழியக்காரங்க மேலே ஒரு பயம் இருக்காது. கவனிக்கிறீங்களா? அவங்க அவங்களுடைய வார்த்தைகளை கேட்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் சொல்லி சொல்கிறவங்க அநேகராக இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் வாழ்ந்த நாட்களில், நல்லா கவனிச்சுட்டு வாங்க, அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில், தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக வந்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களில் அநேக ஊழியக்காரர்கள் இருக்கத்தான் செய்தாங்க. தேவனுடைய வார்த்தைகளை நாங்களும் பிரசங்கிக்கிறோம், நாங்களும் பிரசங்கிக்கிறோம், நாங்களும் ஜனங்களுக்கு போதிக்கிறோம்னு சொன்ன அநேகர் அந்த நாட்களில் கர்த்தர் இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் வாழ்ந்தாங்க. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. ஆண்டவர் அவர்களை கண்டும் காணாமலும் சென்றதாக பைபிளில் எங்கேயுமே எழுதப்படலை. கவனிக்கிறீங்களா? அவங்க செய்த தவறான போதனைகளை அவர் கண்டித்தார். எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக ஆண்டவர் கண்டித்தார். ஒரு இடத்துல சீஷர்கள் கூட ஆண்டவரை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் இப்படி செய்யும் பொழுது, நீங்கள் இப்படி பேசும்போது உங்கள் நிமித்தம் இந்த பரிசேயர்கள் இடறி விழுந்துருவாங்களே, இடறிடுவாங்களே. ஏன்னா பரிசேயர்கள் தவறான காரியங்களை போதித்தார்கள். அவங்களுக்குள்ள வேற ஒரு அஜெண்டா இருந்துச்சு, வேற ஒரு நோக்கம் இருந்துச்சு.
அவங்க பணத்தை குறித்தும் செல்வத்தை குறித்தும் அதிக நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாங்க. வெளியரங்கமான பரிசுத்தத்தின் மேலே அதிக நம்பிக்கை உள்ளவங்களாக இருந்தாங்க. ஜனங்களை தங்கள் வசமாக இழுத்து கொள்வதில் அதிக முனைப்பாக இருந்தாங்க. ரொம்ப கவனம் செலுத்தினாங்க. நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி தவறு செய்தவர்களை எல்லாம் சுட்டி காண்பித்தார். எல்லாருக்கும் முன்பு சுட்டி காண்பித்தார். என ஒவ்வொருவரை குறித்தும் பேசுகிறார். தவறான ஊழியர்களை குறித்து தைரியமாக ஆண்டவர் பேசுகிறார். அதை முதல்ல மறந்துடவே கூடாது. ஆண்டவர் மாத்திரம் அப்படி பேசுனாங்களா? இல்லை, பின்னாட்களில் அப்போஸ்தலர்கள் அப்படி பேசினாங்க. த அப்பாசல்ஸ், அப்போஸ்தலர்களும் அப்படி பேசினார்கள். நீங்கள் பவுலுடைய நிருபங்கள் எடுத்து பாருங்கள், சரியா? ஸோ எல்லாத்தையுமே நம்ம அழகாக தியானிக்க வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்குது. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க ஒரு சிலர், இன்னும் சொல்லப்போனால் தவறு செய்கிற ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இல்லை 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 நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, இயேசு நல்லவர்னு மாத்திரம் சொல்லிட்டு போங்க, அது போதும். நோ, அதுவல்ல சத்தியம், அதுவல்ல பைபிள். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும். இடையில போயிடுவாங்க, அவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த உபதேசங்கள் பிடுங்கப்பட வேண்டும். அப்போ இதுதான் ஆண்டவருடைய அணுகுமுறை. ஏன்னா அவர் சத்தியமாக இருக்கிறார். சத்தியம்தான் இந்த பூமியிலே எங்கும் பெருக வேண்டும். சத்தியம்னா உண்மை, உண்மைதான் பெருக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரொம்ப அழகாக பவுல் சொல்வார், எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். முதல்ல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை புரிஞ்சுக்குங்க. தவறான ஒரு உபதேசத்தை கொண்டு வந்துட்டு லட்சக்கணக்கான ஜனங்கள், கோடிக்கணக்கான ஜனங்கள் இடறுவதற்கு ஏதுவாக இருந்துட்டு இயேசு நல்லவர்னு சொல்லுங்க அப்படின்னா நீங்கள் ஆண்டவர் ஏற்றுக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? நினைக்காதீங்க. அது நடக்கவே நடக்காது. சரியா? தவறான ஒரு காரியங்களை போதிச்சுட்டு என்ன ஜனங்களுக்கு முன்பு கர்த்தருக்காக வைராக்கியமாக இருப்பது போல நடித்து விட்டால், இயேசு நல்லவர்னு மாத்திரம் சொல்லுங்க, இயேசு நல்லவர், இயேசு நல்லவர்னு அப்படி சொல்லிட்டு வார்த்தைகளை தவறாக பேசினால் பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் அவர் பிரசங்கித்து கொண்டிருந்த போது ஒரு கூட்டம் சொல்கிறாங்க, உங்கள் தாயாரும் உங்கள் சகோதரரும் வெளியே நிற்கிறாங்க, உங்களை கூப்பிடுறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாங்க, யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர்? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களே எனக்கு தாயும் என் சகோதரருமாக இருக்கிறார்கள். கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, சும்மா தள்ளிட்டு போக முடியாது. ஆகையினால் இன்றைக்கு தன் கவர்ச்சியினால் ஜனங்களை தன் பக்கமாக இழுத்து கொள்வதற்கு அநேகர் எழும்பி இருக்கிறாங்க. ஆடல் பாடல் கொண்டாட்டம், வாலிபர்களை இழுத்து கொள்வதற்காக, வாலிப பிள்ளைகளை தங்கள் பக்கமாக இழுத்து கொள்வதற்காக, with all sort of emotions, even under the name of Lord Jesus Christ. கவனிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தையே சொல்லி ஜனங்களை என உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்ச்சிக்குள்ளே கொண்டு வந்து, எமோஷன்ஸ்குள்ளே கொண்டு வந்து, வாலிபர்களை கொண்டு வந்து ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லாமல் இருப்பது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? மெய்ப்பனில்லாத ஆடுகள் என்ன செய்யணும், என்ன நடக்கணும், எப்படி வாழணும் கிறிஸ்துவுக்காக, எதை செய்தால் அவருக்கு பிரியம். நல்லா கவனிக்கிறீங்களா? இப்போ இதெல்லாம் அடிப்படையை வச்சு இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொல்கிறாங்க, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். Beware of false prophets. False prophets, தவறான ஒரு தீர்க்கதரிசி அல்லது ஒரு ஊழியன். ஃபால்ஸ், ஃபால்ஸ், நல்லா கவனிங்க. ஃபால்ஸ், ஃபால்ஸ் அப்படின்னா நம்முடைய கண்களுக்கு ஒருவேளை வந்து கள்ளத்தனம் போல தெரியாது, இவங்க தவறானவங்கன்னு தெரியாது. இன்றைக்கு நம்முடைய ஜனங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஊழியக்காரங்க அப்படிங்கிற போர்வையில் யார் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்கிறாங்க. நேற்று வரைக்கும் பொல்லாத மனுஷனாக இருந்து திடீரென்று இன்றைக்கு வந்து நான் வந்து ஒரு ஊழியக்காரன், இயேசு எனக்கு முன்னால் வந்தார், என்னோடு கூட அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டா உடனே வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன நிலையில் நம்முடைய ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒரு நாள் என்னுடைய வாலிப வயசில் நடந்ததை நான் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆரம்ப காலம் அது. எங்கள் வீட்டில் வேலை செய்த ஒரு பெண்ணுக்குள்ளே அசுத்த ஆவி இருந்துச்சு. சரியா? அது எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அது ஒரு வாலிப பெண் தான். திடீரென்று என்ன பண்ணுச்சு, ஒரு மாலை நேரத்தில், மகளே நான் கர்த்தர் பேசுகிறேன், மகளே நான் கர்த்தர் பேசுகிறேன்னு எங்கள் அம்மா அப்பா சொன்னோடனே எங்கள் அம்மா ஐயோன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு முன்னால் முழங்கால் போட்டாங்க. கவனிக்கிறீங்களா? முழங்கால் போட்டாங்க. அது தீர்க்க தரிசனம் சொல்லுது, உன் மகன் இப்படி இருப்பான், உன் மகள் இப்படி இருப்பாள், நான் பார்த்துக்கிற மகளே, உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிற மகளே. நல்லா கவனிங்க. அந்த நேரம் பார்த்து எங்கள் வீட்டுக்கு ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரர் வந்தார். உண்மையாய் ஊழியம் செய்யக்கூடிய, கிராமங்களில் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தார். அவர் உள்ளே வந்தார் பாருங்கள். எங்கள் அம்மா எல்லாரும் வந்து என்னையை கூப்பிடுறாங்க, வா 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 பாப்பா வந்து உட்காருப்பா, ஜெபம் பண்ணிக்கப்பா, ஜெபம் பண்ணிக்கப்பா, கர்த்தர் பேசுகிறாங்கப்பா. அந்த சர்வன்ட் கேர்ள், சின்ன சின்ன பிள்ளை, வீட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பொண்ணு, முட்டி போடுப்பா, முழங்கால் போடுப்பா அப்படின்ட்டு. எங்களுக்கு என்ன பண்ணுறது, முழங்கால் போடுறதா வேண்டாமா? கவனிங்க இதெல்லாம். அப்போ அந்த ஊழியக்காரர் உள்ளே வந்து அவர் இயேசுவின் நாமத்தில் சொன்னார் பாருங்க. உடனே அந்த பொண்ணு பொத்துன்னு கீழே விழுந்துச்சு. அந்த ஆவி அந்த பெண்ணை விட்டு போச்சு. அப்போ நம்முடைய மனநிலை என்ன இன்னைக்கு? யார் வேணுமாலும் வந்து நான் இயேசுவின் ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டா உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் அப்படி சொல்லலை. அதுதான் ரொம்ப முக்கியம். கிராமங்களில் உள்ள ஜனங்களுக்காக நான் இதை பேசுகிறேன். ஈவன் பட்டணங்களில் கூட மோசம் போகிறவங்க இருக்கிறீங்க.
சரியா? ஆண்டவர் சொல்கிறாங்க, வெளியே பார்ப்பதற்கு அவங்க ஆட்டு தோலை, அதாவது வெளியே பார்ப்பதற்கு ஊழியக்காரங்க போல இருக்கலாம், காட்சி கொடுக்கலாம், ஆனால் உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். ஏன் பட்சிக்கிற ஓநாய்கள்னு கர்த்தர் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஆடுகளை அழிக்க பார்க்கிறார்கள். நல்ல சத்தியத்தை, உண்மையான சத்தியத்தை, the fact, the truth, உண்மையை சொல்லாத எந்த ஒரு ஊழியக்காரனும் ஜனங்களை பட்சிக்கிறான். கவனிக்கிறீங்களா? கர்த்தரை விட்டு மெல்ல மெல்ல திசை திருப்ப பார்க்கிறான். ஏன்? அதற்கு காரணம் இருக்கு. ஒன்று, தன் சுய மகிமையை தேடுகிறான். இரண்டு, தன் சுய ஆசீர்வாதத்தை தேடுகிறான். ஆசீர்வாதம் சொல்லும்போது தன் சுய லாபத்தை தேடுகிறான். He needs money. அவனுக்கு பணம் வேணும். பல காரியம் இருக்குங்க. சிலருக்கு புகழ் வேணும். புகழுக்காக, பணத்துக்காக ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை திரித்து பேசக்கூடியவர்கள். வெளியே பார்ப்பதற்கு என்ன ஆடுகளைப் போல காணப்படலாம், ஆனால் உள்ளத்திலே பட்சிக்கிற ஓநாய்கள். ஸோ ஒன்று, maximum for their self, their selfishness, அவங்களுடைய சுய லாபத்துக்காக பணம் வேணும், புகழ் வேணும். கவனிக்கிறீங்களா? மூணாவது இன்னொரு முக்கியமான காரியம் இருக்குது. இப்படிப்பட்டவர்களை பிசாசு பயன்படுத்துகிறான், சாத்தான் பயன்படுத்துகிறான். எதற்காக பயன்படுத்துகிறான்? அவர்களை ஜீவனுள்ள தேவனை விட்டு வழிவிலக செய்யும்படிக்கு இப்படிப்பட்ட ஊழியர்களை பயன்படுத்துகிறான். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியத்தை பற்றி நான் உங்க கூட பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படுவது எப்படி பரலோகத்தில் சந்தோஷத்தை கொண்டு வருகிறதோ, அதே போல் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் அழிவை நோக்கி போகும் பொழுது நரகம் சந்தோஷப்படுகிறது. பேய்களுக்கு வேலையே அதுதான். அதை பற்றி நான் நிறைய நேரம் பேச விரும்பலை. ஸோ இந்த கள்ளத்தனமான ஊழியக்காரருக்குள்ளே இருக்கக்கூடியதான அந்த ஆவல் இருக்கு பாருங்க, அந்த சுய பெருமை, சுய மகிமை, பணம், தேவைகள், சரியா? இதை சாத்தான் எடுத்து கையில் அழகாய் பயன்படுத்த முடியும். நல்லா கவனிச்சுட்டு வாங்க, நல்லா கவனிச்சுட்டு வாங்க பிரதர்ஸ். கிராமங்களில் இன்றைக்கு நிறைய ஊழியம் செய்கிறோம். ஊழியம் செய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஸோ அறுவடைக்கு எஜமான் வேலையாட்களை அனுப்பும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். அது ஆண்டவர் சொன்னது தான். ஆனால் அதே நேரம் அந்த வேலைக்காரங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? உண்மை உள்ளவங்களா இருக்கணுமே. அதை சொன்ன ஆண்டவர் தான் இதையும் சொல்கிறாங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் உங்களுக்குள்ளே எழும்புவார்கள். பவுல் சொல்கிறார் ரொம்ப அழகாக அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்தில் எபேசு சபை மூப்பர்களை பார்த்து, எப்பா நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும், உங்களே சில பேர் மாறிடுவீங்க.
கவனிக்கிறீங்களா பிரதர்ஸ்? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த கடைசி நாட்களில் இதை கட்டாயம் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா திடீர் திடீர் இன்றைக்கு எழும்பக்கூடியதான ஊழியர்கள் பக்குவம் இல்லாமல், என்ன புதுசு புதுசாக அனுபவம் இல்லாமல், கர்த்தரோடு நடக்காமல், கர்த்தருடைய சத்தத்தை கேட்காம, பாடல், ஆராதனை, கள்ள உபதேசம்ன்றதை மாத்திரம் கையில் எடுத்துக்கிட்டு, இசையை கையில் எடுத்துக்கிட்டு, ஜனங்களுடைய மனநிலை, அதாவது anybody wants to be blessed, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அவங்க மனநிலையை கையில் எடுத்துக்கிட்டு, என்ன உங்களை ஆண்டவர் ப பணத்தை கொடுப்பாங்க, செல்வத்தை கொடுப்பாங்க, அதை செய்வாங்க, இதை செய்வாங்கன்னு செல்வத்தையும் பணத்தையும் இசையையுமே மையமாக வைத்து என்ன ஜனங்கள் மத்தியிலே நாங்களும் ஊழியக்காரங்கன்னு எழும்புற அநேகர் இன்றைக்கு ஜனங்களை மோசம் போக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது பேச வேண்டிய ஒரு நெசசிட்டி வருது இப்போ. அப்போ இவங்களை எப்படி வந்து அறிந்து கொள்ளலாம்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. இவங்க இருக்கிறாங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஏன்னா பொய்யும் உண்மையும் ஒன்றா இருக்கிற மாதிரி பேசுவாங்க. அண்ணன் ஆர் ஸ்டான்லி அடிக்கடி ஒன்று சொல்லுவார், தொண்ணூத்தொன்பது பொய் உண்மைகளை பேசுகிற சாத்தான் ஒரே ஒரு பொய்யை கடைசியாய் சொல்லி இந்த தொண்ணூத்தொன்பது உண்மையும் மூடி போடுகிறான். அதுதான் டெவிலுடைய வேலை. டெவில் வந்து சும்மா எடுத்த உடனே பிளண்டராக பொய் சொல்கிறது இல்லை, கண்டுபிடிச்சிருவோம். என் அன்பு நண்பர்களே, எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பைபிளை படிங்க, நீங்கள் படிங்க, என்ன கர்த்தர்ட்ட நல்ல ஜெபம் பண்ணுங்க, உங்கள் ஐக்கியத்தை தேவனோடு கூட வைத்து கொள்ளுங்கள். சரி, இப்போது இப்படிப்பட்ட ஊழியர்களை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாங்க அந்த இருபதாம் வசனத்தில், ஆதலால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். சரி, அவங்களோட ஃப்ரூட் காட்டி கொடுத்துரும். எதையுமே நம்மளால் நிதானிக்க முடியும் இல்லையா? சரி, மனுஷன் முட்டாள் அல்ல, எல்லா மனிதர்களும் பேதைகள் அல்ல. நமக்கு வானத்தை பார்த்து இன்றைக்கு மழை வருமா மழை வராதான்னு கூட நிதானிக்க முடியுது. சி எல்லாருமே வந்து ஆண்டவர் வந்து தம்முடைய சாயலாக மனிதரை சிருஷ்டித்திருக்கிறார். எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது, சரியா? நம்ம நம்ம நம்மால் நிதானிக்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு தேவன் அறிவு கொடுத்துருக்கிறார். எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, அவங்க சொன்னாங்கங்க நான் போய் விழுந்துட்டேங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆண்டவர் சொல்கிறாங்க, அவர்கள் கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அவங்க கனின்னா அவங்க ஃப்ரூட், அவங்க பிஹேவியர், அவங்களுடைய கிரியைகள். அதாவது அதை சொல்லும் போது ஆண்டவர் ரொம்ப அழகாக என்ன சொல்கிறாங்க, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும். அவங்க ஆட்டிடியூடை பார்த்தா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எத்தனை நாள், அதாவது கெட்டிக்காரனுடைய புழுகு கூட எட்டு நாள் தாங்க. நான் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக நடிப்பவன் கூட கொஞ்ச நாள் தான் நடிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய கிரியை அதை காட்டி கொடுத்துரும், அவனுடைய ஆட்டிடியூட், அவனுடைய அணுகுமுறை அதை காட்டி கொடுத்துரும். இப்போ எதுக்காக ஊழியத்தை செய்கிறான்? தன் புகழுக்காகவா, தன் மகிமைக்காகவா, அல்லது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறானா, தனக்கு பணம் வேண்டும் என்பதற்காக செய்கிறானா? எதை மையமாக வைக்கிறான் அந்த மனிதன்? அதை புரிஞ்சிக்க முடியாதா? அதை புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்கிறவங்க பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். லேசாக புரிஞ்சுக்கலாம், எளிதில் புரிந்து கொள்ளலாம். அதனால தான் ஆண்டவர் சொன்னாங்க, அவர்களை கனிகளினால் அறிவீர்கள்.
Be careful, ஜாக்கிரதை. ஏன் இதை ஆண்டவர் சொல்கிறாங்கன்னா, அப்படி நீங்கள் அவங்க பேச்சை கேட்டு தவறி போயிட்டீங்கன்னா உங்களை யார் காப்பாற்ற முடியும்? இந்த பூமியிலே கர்த்தர் உண்மையுள்ள ஊழியரை வைத்திருக்கிறார், உண்மையுள்ள சபைகளை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவரே நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய வேதம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. இதையும் மீறி உங்களை ஏமாத்துறதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அப்போ நீங்கள் அதற்கு சம்மதிச்சு போகிறீங்கன்னு அர்த்தம். அது பரவாயில்ல, அதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு போகிறீங்கன்னு அர்த்தம். நிறைய வாலிபரோடு பேசிக்கிட்டு இருக்கேன். வாலிப பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, கர்த்தருடைய ராஜ்யம் என்பது வெறுமனே எமோஷ்னல் ஃபீலிங் அல்ல. என்ன அப்படியே டான்ஸ் ஆடிட்டு அப்படியே கர்த்தரை ஆராதிக்கிறோன்ற பேரில் நேரங்களை செலவழிப்பதல்ல. இயேசு சொன்னார், if you want to follow me, நீங்கள் என் பின்னே வர விரும்பினால் உங்கள் சிலுவையை சுமந்து கொண்டு அன்றாடம் என் பின்னே வாருங்கள். ஜீசஸ் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அடிக்கடி இன்றைக்கு இருக்க வாலிப பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க? No no no, this is unconditional love. What is meant by unconditional love? என்னங்க அன்கண்டிஷனல் லவ்? நாம் பாவத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம மேலே அன்பு வைத்தது உண்மை. நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது அவர் நமக்காக மரித்தது உண்மை. ஆனால் இன்றைக்கு நாம் மனம் திரும்ப வேண்டும்னு விரும்புகிறாரே, is it unconditional? பாவியை அவர் நேசிக்கிறார். ஆனால் அவரிடத்துல வரும் பொழுது அவன் தன் பாவத்தை குறித்து மனம் திரும்பி தானே வரவேணும். இல்லை இல்லை, நான் பாவத்திலே இருப்பேன், நான் அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன், அன்கண்டிஷ்னலாக அவர் என்ன லவ் பண்ணுறாருன்னு சொன்னால் அது வேதத்துக்கு முரணானது. It is it is unscriptural. கவனிக்கிறீங்களா அன்பு பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே? ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அல்லது வளர்ந்து வரக்கூடிய கவர்ச்சிகரமான உபதேசங்களுக்கு எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் வாலிபர் தானே, உங்களால் பைபிளை படிக்க முடியும் தானே, பைபிள் என்ன சொல்லுது உங்களால் புரிஞ்சிக்க முடியும் தானே. யோவான் சொல்கிறாரு, என்ன அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்கிறாரு, வாலிபரே நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். கவனிக்கிறீங்களா? ஆகையினால் நீங்கள் நிதானமாக இருங்க. யாராவது ஒரு ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாங்களா, ஏன்னா யாரோ ஒருத்தர் திடீர்னு முளைத்து எழும்பி என்ன அப்படி இப்படி என்றாங்களா, பி கேர்ஃபுல், பி கேர்ஃபுல். சரியா? ரொம்ப அழகாக பவுல் சொல்கிறாரு, அனுபவமில்லாத ஒரு ஊழியக்காரன் விழுந்து விடுவான். அவனுக்கு அனுபவம் வேணும். He has to walk with God. He has to. He has to. சரியா? ஒரு அனுபவமே இல்லாமல் திடீர்னு வந்து நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னா you have to be careful. கனியை பாருங்க, கனியை வாழ்க்கையை பாருங்க, வாழ்க்கையை பாருங்க. இன்றைக்கு தவறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகர் துணிகரமாக இயேசு கிறிஸ்து உலக இரட்சகரை குறித்து பேசுவதை பார்க்கிறோம். துணிகரம், துணிகரம் அழிவுக்கு முன்னானது. துணிகரம் எப்போதுமே அழிவை கொண்டு வரும்.
Be careful. வாலிப பிள்ளைகளே, இசை இருக்க வேண்டியது தான், ஆராதனை இருக்க வேண்டியது தான், பட் அதில் சத்தியம் இருக்கணும். ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை ஆராதிக்கணும். கவனிக்கிறீங்களா? ஆகையினால் பி கேர்ஃபுல், ஜாக்கிரதையாக இருங்க. ஏமாந்துட்டு நான் ஏமாந்துட்டேன்னு சொல்கிறதுக்கு நம்ம அழைக்கப்படலை. தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனே ஞானமாக இருக்கிறார். பைபிளில் போட்டிருக்கு இல்லையா, நம்முடைய இரட்சகர் இயேசுவே நமக்கு ஞானமாக இருக்கிறார். ஆகையினால் பி கேர்ஃபுல், பிவேர். அல்டிமேட்டாக நெவர் லூஸ் your soul. உங்கள் ஆத்துமாவை இழந்துடாதீங்க. ஆண்டவருடைய பெயர்லேயே வஞ்சிக்கிற வர்றாங்க பாருங்க. இயேசு கிறிஸ்துனுடைய பெயரை சொல்லியே ஏமாத்துறவங்க வர்றாங்க பாருங்க. ஆகையினால் அவங்க நோக்கம் என்னன்னு அவங்க கூட பேசிட்டேன். அவங்களுக்கு மகிமை நோக்கம், அவங்களுக்கு பணம் நோக்கம், அவங்களுக்கு சுகபோகம் நோக்கம். சரியா? ஸோ அதை நீங்கள் நிதானித்து அறிந்து கொள்ளுங்க. அவங்க வசனத்தின் மூலமாக அவங்க கூட பேசுகிறாங்களா, கர்த்தர் அங்கே மகிமைப்படுறாரா, அல்லது உங்கள் எமோஷன்ஸை டச் பண்ணுறாங்களா? Be careful. Bible நம்முடைய கைகளில் இருக்குது, எப்போவும் நீங்கள் அதை தியானிக்கலாம். ஆகையினால் நண்பர்களே, ஏமாந்து போயிடாதீங்க. கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழியில் நடங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இனிய உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய உண்மைகள் எங்களோடு கூட பேசியிருக்கிறது. இன்றைக்கு தேவையானவைகளை எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் குறிப்பாக வாலிபர்கள் தவறி போகாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய கண்மணியை போல காத்தருளும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.